Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி மக்காச்சோள தோல் கொழுக்கட்டை. அது என்ன தோல் கொழுக்கட்டைன்றீங்களா? மக்காச்சோளம் வாங்கிட்டோன்னா நம்ம மக்காச்சோளத்தை பயன்படுத்துகிறது தோலை தூக்கி போட்டுருவோம். அந்த தோலில் நம்ம பிடி கொழுக்கட்டை செய்கிறோம்ல, அதை ஸ்டஃப் பண்ணி பண்ணோன்னா நல்லா சூப்பராக இருக்கும் வாசனை. வாங்க அதை எப்படி செய்யலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். மணமாக இருக்கும் நம்ம அதை சாப்பிடும் பொழுது. இதை மாதிரி மக்காச்சோள தோலை தண்ணியில் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ரொம்பவே சாஃப்டாகிடும். இதோட வாசனை கொழுக்கட்டையோட வேகுது பாருங்கள். அப்போ அந்த மக்காச்சோளத்தோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறோம். நார்மலாகவே நம்ம மக்காச்சோளம் சாப்பிட்றோன்னும் போது இந்த தோலை தூக்கி போட்டுருவோம். இந்த தோல்லேருந்து வர ஸ்மெல்லோட நம்ம பிடி கொழுக்கட்டை வேகுதுன்னும் போது சூப்பராக இருக்கும். நார்மலாகவே பிடி கொழுக்கட்டை சாப்பிட்லாமே அப்படின்னு தோணும். இருந்தாலும் இதை மாதிரி செய்து பாருங்கள். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்காகவே நீங்கள் மக்காச்சோளம் வாங்குவீங்க. இப்போ நல்லா நம்ம ஒரு அரை கிலோ வெல்லம் போல் கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். நல்லா தலை தலை தலைன்னு கொதித்த பிறகு தான் இந்த பச்சரிசி மாவில் ஊற்றணும். அப்போ தான் நல்லா ஒரு முக்கால்வாசி வெந்து போயிடும். அதுக்கப்புறம் தோலில் ஒரு கால்வாசி நம்ம ஸ்டஃப் பண்ணி வேக வச்சுக்கலாம். நார்மலாக நம்ம சூடு பண்ண தண்ணி ஊற்றுனீங்கன்னா பச்சரிசி மாவு வேகவே வேகாது. திருப்பி ஆவியில் காட்டி வேக வைக்கும் பொழுதும் அது பார்த்திங்கன்னா சுத்தமாக அந்த அளவுக்கு வேகாது. கொதிக்க கொதிக்க ஊற்றணும். இதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆறின பிறகு கையில் பிடிச்சிட்டோன்னா செம சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மாதிரி பனை ஓலை கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கருப்பு எள்ளு இதை மாதிரி போட்டிங்கன்னா நடு நடுவில் கருப்பு எள்ளு கடிக்கிறோம் பாருங்கள், செமையாக இருக்கும் டேஸ்ட். சில வீட்டில் பார்த்திங்கன்னா சிறுபருப்பு வறுத்து போடுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களோட சாய்ஸ் தான், கருப்பு எள்ளா இல்லை சிறுபருப்பு வறுத்து போடுறீங்களான்றது. பிடி கொழுக்கட்டை செய்கிறோன்னா நமக்கு கொஞ்சம் கனமாக இருக்கும். இதை மாதிரி இலை மாதிரி தட்டி வேக வைக்கணுன்னா இதுக்கு இந்த மக்காச்சோள தோலை தான் பயன்படுத்தணும். நல்லா இலை மாதிரி தட்டி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். ஒரு தோசை மாதிரி மெலிசாக இருக்கும். அதுதான் இதில் முக்கியமான ட்ரிக்ஸு. இப்போ நான் மெலிசாக இதில் தட்டி வச்சதை வச்சுட்டு வேக வச்சு எடுத்தோன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு பத்து நிமிஷமாவது வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு மிருதுவாக இருக்கும். இதை வேக வச்சு எடுத்துட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். மீதி இருக்க கொழுக்கட்டை நம்ம காலையில் சாப்பிட்டோன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு நாள் முழுக்க இந்த நைட்டில் இந்த தோலோட ஊறுது பாருங்கள். ஊற ஊற ஒரு ருசி இருக்கும். இந்த தோலோட அந்த வாசனை, ஸ்மெல்லு, டேஸ்ட்டு எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்கள் மக்காச்சோள தோல் வாங்கி செய்து பாருங்கள், அப்போ தான் புரியும்.
ஒரு கப்பு போல் கோதுமை மாவு, ஒரு கப்பு பச்சரிசி மாவு நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிட்டு நல்லா ஸ்டஃப்பான ஒரு கோதுமை கொழுக்கட்டை இதுவும் சூப்பராக இருக்கும். கோதுமை மாவு வாங்கணுன்னா எப்போ பாரு சப்பாத்தி பூரி இதை மாதிரியே செய்துட்ருப்பீங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இதை மாதிரி கோதுமை மாவு எடுத்துகிட்டு ஒரு பாதி அளவு அரிசி மாவு போட்டு கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றிட்டு இதுக்குள்ளே இன்றைக்கி நான் வேர்க்கடலை, வெல்லம், எள்ளு போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன ஸ்டஃபிங் தேவையோ போட்டுக்கலாம். இல்லை எனக்கு நல்லா காரமாக வேணும்னா நம்ம உருளைக்கிழங்கு பண்ணுறோம் பாருங்கள், மசாலா மாதிரி ஒரு சமோசாக்குள்ளே பண்ணுறதுக்கு, அதையும் இதில் போட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த கோதுமையோட வெந்த பிறகு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு சமோசா சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும். ஸோ காரமாக சாப்பிட போகிறீங்களா இல்லை ஸ்வீட்டாக சாப்பிட போகிறீங்களா அது உங்களோட டேஸ்ட்டு. இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் ஒரு கோதுமை பூர்ண கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு வெந்துட்டு எடுத்து இதை ஆற வச்சு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். நார்மலாக நான் சொன்ன மாதிரி தான் இதை ஈவினிங்ஸ் டைமில் சாப்பிட்டுடுறோம். அடுத்த நாள் காலையில் சாப்பிடுங்களேன், இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா மிருதுவாக இருக்கும். உள்ளே இருக்க அந்த பூர்ணம் பார்த்திங்கன்னா இந்த கோதுமையோட நல்லா ஊறி இருக்கும். அது இன்னுமே அட்டகாசமான சுவையில் இருக்கும். கோதுமை பூர்ண கொழுக்கட்டை இதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த பதிவை பார்க்குறதுக்கு Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு பூர்ண கொழுக்கட்டை இதுவரை எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அடுத்த பதிவில் ஈஸியாக செய்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.